வணக்கம். உடல் சூட்டால் உருவாகும் சளி. நம் உடலில் வியர்வை என்பது எப்படி ஒரு கழிவுப் பொருளோ அதை போலத்தான் சளியும் ஒரு கழிவுப் பொருள். நம் உடலுக்கு மிக அவசியமான ஒன்று சளி. முழு ஆரோக்கியத்துடன் இருக்கும் மனிதனின் உடல் சளியை உற்பத்தி செய்து கொண்டேதான் இருக்கும். சளியை உற்பத்தி செய்யும் திசுக்கள் நமது வாய், மூக்கு, தொண்டை, நுரையீரல், இரைப்பை, குடல் ஆகியவற்றில் ஒரு உட்பூச்சு கொடுத்தாற்போல் அமைந்துள்ளன. மேலும் பாதுகாப்பு கவசம் போலவும் செயல்படுகின்றன. சளியில் பாக்டீரியா வைரஸ்களை நம் உடல் கண்டுகொள்வதற்காக ஆன்டிபயோட்டிக் நொதிகள், புரதங்கள், பல்வேறு உயிரணுக்கள் நிறைந்திருக்கின்றன. இயற்கையாக விளைந்த உணவுப் பொருட்களை ஜீரணம் செய்யும் சக்தி நமது உடலுக்கு உண்டு. ஆனால் ரசாயன பொருட்கள் நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ளும் போது உடல் ஜீரணிக்க முடியாமல் இருக்கும் வேளையில்தான் அது சளியாக உருமாறுகிறது. அதாவது உடலில் வியர்வை எப்படி கழிவுப் பொருளோ, அதாவது வேர்வை எப்படி கழிவுப் பொருளாக வெளியேறுகிறதோ அதை போலத்தான் சளியும் ஒரு கழிவுப் பொருளாக வெளியேற வேண்டும். ஆனால் சளி வந்தவுடன் நாம் அதனை வெளியேற்ற நினைக்காமல் மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு உள்ளேயே தங்க வைத்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக அது அப்படியே இறுகி போய் கட்டியாக மாறி நுரையீரலில் படிகிறது. இதை நம் உடலிலிருந்து வெளியேற்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமது உள்ளுறுப்புகள் முயற்சி செய்கின்றன. இதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது நாம் உட்கொள்ளும் உணவுதான். இயற்கையான முறையில் விளைந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு முறைகளில் சளி ஏற்படுகிறது. உடல் சூடானாலும் உடல் குளிர்ச்சியாக இருந்தாலும் சளி உருவாகும். உடல் சூட்டால் உருவாகும் சளி மூக்கு வழியாக வெளியேறாது. இது தொண்டைக்கும் மூக்குக்கும் இடையே இருக்கும். அப்போது வறட்டு இருமல் ஏற்படும். மஞ்சள் நிறத்தில் இருக்கும் இந்த சளியை வாய் வழியாகத்தான் வெளியேற்ற வேண்டும். உடல் குளிர்ச்சியாக இருக்கும்போது உருவாகும் சளி பச்சை அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த சளியை மூக்கு வழியாக வெளியேற்ற முடியும். இவ்வாறு உருவாகும் சளியை உடனே வெளியேற்ற வேண்டுமே தவிர எந்தவித மருந்துகளும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமலை போக்க ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெயுடன் கற்பூரத்தை போட்டு கிண்ணத்தை சூடேற்றி எண்ணெயை மார் மீதும் முதுகுப்புறமும் தடவ சளி இருமல் குறையும். சிறு குழந்தைகளுக்கு சளி பிடித்து மூக்கடைத்துக் கொள்ளும் போது சுத்தமான துணி அல்லது பஞ்சு கொண்டு உப்பு கலந்த சுடுநீரை தொட்டு துடைத்தால் மூக்கடைப்பு நீங்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.